ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். புது வசந்தம் டிவி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம வருகிற ஆங்கில புத்தாண்டு கிட்டத்தட்ட ஒரு 12 மாதங்களுடைய பலனை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். அது ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சிறப்பான பலனை அந்த ஒரு செய்ய இருக்குது. வாங்க அதை பற்றி பார்ப்போம். அந்த வகையில் நம்ம இப்போ பார்க்கக்கூடிய ராசி மேச ராசி. இந்த மேச ராசிக்கு ஆங்கில புத்தாண்டு முதல் ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு 12 மாத காலம் வந்து நீங்கள் ஒரு சிறப்பான பலன் அனுபவிக்க போகிறீங்க. ஏன்னா பொதுவாகவே வந்து இந்த மேசராசி அன்பர்களுக்கு நம்ம வருட பலன்கள் பார்க்கும்பொழுது வருட கோள்களை தான் நம்ம கணக்கில் எடுத்துக்குவோம். சில மாத கோள்கள் மாதம் மாதம் உங்களுக்கு பயிற்சி ஆகும். அதாவது சுக்கிரன், செவ்வாய், சூரியன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாத கோள்கள்னு சொல்லுவோம். ஆனால் வருட கோள்கள் சொல்லக்கூடிய சனி பகவான், ராகு பகவான், குரு பகவான் இவங்களை வச்சு தான் நம்ம அந்த வருடங்கள் மூலமாகவே நமக்கு சஞ்சரிக்க போகிறாங்க. அந்த வகையில் இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு பொற்காலமாக இருக்க போகுது. ஏன் அப்படின்னா குரு பகவானும் வக்ர நிவர்த்தி ஆகிறார். மார்கழி 15 திருக்கணித முறைப்படி மார்கழி 15 வக்ர நிவர்த்தி ஆகிறார். ஆங்கில புத்தாண்டு பார்த்தீங்கன்னா மார்கழி 16 பிறக்குது. சரிங்களா? அப்போ குரு வக்ர நிவர்த்தி ஆகி உங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு வர்றது வந்து ஒரு மிகச்சிறப்பான ஒரு பலன் செய்யும். சரிங்களா? இந்த 12 மாதங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னா 1-2 மாதங்கள் மட்டும்தான் கொஞ்சம் சறுக்கல்கள் கொடுக்கும். மற்ற பெரும்பாலும் கிட்டத்தட்ட ஒரு 70-80% சொல்லலாம் உங்களுக்கு வந்து அருமையான ஒரு வருடமாக இந்த வருடம் அமையும். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு 11ஆம் பாவத்தில் இருக்கிறார். ஆட்சி பெற்ற சனியாக இருக்கிறார். சரிங்களா? உங்களுக்கு 11ஆம் பாவத்தில் அவிட்டம் சாரம் ப்ளஸ் சதயம், இந்த உங்களோட காதில் அவிட்டம் சதயத்தில் போவார். உங்கள் சொந்த சுய சாரத்திலே போகிறார் முதல் எடுத்தோடனே. அப்போ உங்கள் ராசிநாதன் இந்த வருட துவக்கத்திலே பார்த்தீங்கன்னா 9ஆம் பாவம் சொல்லக்கூடிய தனுசு ராசியில் 5ஆம் பாவத்துடைய சூரியனோட சேர்ந்திருக்கார். அப்போ இந்த மாதம் 45 நாள்கள் உங்களுக்கு எந்த மாதிரி எண்ணத்தை கொடுக்கும் அப்படின்னா, முதல்ல வந்து திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும், பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும், குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும், அரசாங்க அரசியல் ஈடுபாடு கொண்டவங்களுக்கு ஒரு ஆதாயமான வருடமாக இந்த வருடம் அமையும். அதே போல் அந்த 9ஆம் அதிபதியினுடைய பாக்கிய அதிபதி உங்கள் மேச ராசியிலே மே மாதம் வரைக்கும் இருக்கிறார். ஏன்னா மே மாதத்துக்கு அப்புறம் தான் அவர் குரு பெயர்ச்சி ஆகிறார். அப்போது பாக்கிய அதிபதி உங்கள் ராசியிலே இருக்கிறார். ஏன் சாமி இவ்வளோ நாள் ராசியில் இருந்தார், ஏன் எதுவுமே செய்யலை அப்படின்னா உங்கள் ராசியில வக்ரமாக இருந்தார். அப்போ இந்த ஆங்கில புத்தாண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்போது பணம் காசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இடர்பாடு, தடங்கள், தாமதம் இருந்தவங்க, வருமானம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு வருமானமே இல்லை சாமி, எல்லாமே வந்து செலவாகவே ஆகிட்டு இருந்துச்சு, ஒரே செலவாக இருந்துச்சு, சிலது பார்த்தீங்கன்னா சுப செலவாக இருந்துச்சு, ஆனால் கையில் காசு தங்கலை, வர்றதுக்கும் போகிறதுக்கும் சரியாகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க வர வேண்டிய பாக்கியம் கிடைக்கல எனக்கு. ஏன்னா 9ஆம் பாவங்கிறது வர வேண்டிய பாக்கியம். அப்போ வர வேண்டிய பாக்கியம் நமக்கு அது வந்து வீடாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், இல்லை சொத்து பத்து உயிலாக இருக்கலாம், இல்லை ஒரு மனைவி குடும்பமாக இருக்கலாம். எந்த ஒரு பாக்கியமே எனக்கு கிடைக்கல, இந்த ஒரு காலம் சொல்கிறவங்களுக்கு பாக்கிய அதிபதி அதுவும் குருவாக இருந்து உங்களுடைய ராசிலேயே அமர்வதனால கண்டிப்பாக அந்த ஒரு காலத்தில் அதுவும் கண்டிப்பாக அந்த ஒரு 5 மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு வர வேண்டிய அனைத்தும் வந்துடும். அதாவது எதை எடுத்தாலும் தடையாக இருந்துச்சு, எதை எடுத்தாலும் தாமதம், எதை எடுத்தாலும் ஒரு பிரச்சனை, தேவையில்லா பிரச்சனை மாட்டிக்கிட்டேன், காசு பணம் கொடுத்தேன் கிடைக்கல, நானும் எவ்வளோ கேட்டு பார்க்குறேன், தரேன் தரேன் தரமாட்டேங்கிறாங்க, ஏமாற்றிட்டாங்க, இந்த மாதிரி வாழ்க்கையில் பணம் காசு விஷயத்தில் சிரமத்தை கொடுத்துட்டு இருந்த, தடையை கொடுத்துட்டு இருந்த அந்த குரு பகவான் உங்களுக்கு இந்த மாத தொடக்கத்திலேயே வந்து வக்கர நிவர்த்தி ஆகிறனால கண்டிப்பாக உங்களுக்கு வர வேண்டிய பாக்கியம் அனைத்துமே கிடைக்கும். அதே போல் சுப காரியங்கள் நீங்கள் செய்யலாம். திருமண தடை, திருமண தாமதமானவங்களுக்கும் சரி, அதே போல் எந்த ஒரு விஷயத்திலும் தடை தாமதம் இருக்குங்கிறப்ப தடைகள் உடைய மாதமாக இந்த ஒரு 4-5 மாதத்திலே உங்களுக்கு சிறப்பான பலனை செஞ்சிடும். அதுக்கப்புறம் நல்லா இருக்கா சாமி கேட்பீங்க. அதுக்கப்புறம் 5-6 மாதங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு வந்து முக்கியமாக உங்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயங்களில் கை கொடுக்கும். நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, ஒரு கடை கண்ணி ஆரம்பிக்கலாமா, ஒரு தொழில் தொடங்கலாமா, ஒரு மனசில் நிறையா ஒரு எண்ணங்கள் இருக்குது, அது வந்து ஈடேறுமா அப்படி எதிர்பார்த்தவங்க இந்த வருடம் அருமையான வருடமாக மேச ராசி என்பவர்களுக்கு 80% இந்த வருடம் வந்து ஒரு கைமேல் வந்த பலனாக அனைத்துமே கிடைக்கும். சரிங்களா? அதே போல் தொழில் ரீதியான முடக்கம், தொழில் ரீதியான ஒரு தடை தாமதம், தொழில் அமைக்க முடியலை, நான் எவ்வளவோ ட்ரை பண்ணுறேன், ஒரு தொழில் தொடங்கவே முடியலை, வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதில் ஒரு இன்க்ரிமெண்ட்டே இல்லை, ஒரு ஏதாவது ஒரு போனஸும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு பதவி உயர்வும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏன்னு தெரியல சாமி அப்படின்னா, ஏன்னா அந்த மேசராசி என்பவர்களுக்கு தொழில் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான், அதே போல் வெற்றிக்கு உரிய சனி பகவான், ஏன்னா 9க்கும் 10க்கும், அதாவது பாக்கியத்துக்கும் தொழிலுக்கும் உடையவர், 10க்கும் 11க்கும். சரிங்களா? அதாவது கர்மம் தொழில் ஸ்தானத்துக்கும் உங்கள் வெற்றி பாவத்துக்கு உடையவராகிய சனி பகவான் 3 மாத காலம் இந்த இதுக்கு முன்னாடி ஒரு 3.5 மாதம் 3.5 மாதம் 4 மாதம் பார்த்தீங்கன்னா மேசராசி என்பவர்களுக்கு தொழில் ரீதியான முடக்கம் இருந்திருக்கும், தொழிலில் மாற்றங்கள் இருந்திருக்கும். நீங்கள் படித்த படிப்பு ஒன்றா இருக்கும், பார்க்குற வேலை ஒன்றா இருக்கும், ஏதோ கடமைக்கு போகிறேன் சாமி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறையா பேர் இருப்பீங்க இந்த மேசராசி என்பவர்கள். அந்த 3 மாத காலம் சிலவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு இழந்திருப்பீங்க. அத்தகைய அந்த சனி பகவான் உங்கள் வக்கரத்தில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக தொழில் ரீதியான ஒரு முடக்கத்தை கொடுத்துருக்கும், தொழில் ரீதியான பிரச்சனையை கொடுத்துருக்கும், தொழில் ரீதியான ஒரு எதுவுமே செய்ய தடை தாமதமாக இருந்திருக்கும். ஒரு கடை வச்சிருந்தாலும் சரி, இல்லை ஒரு உத்தியோகம் பார்த்தாலும் சரி, எதுவுமே பிரச்சனை, மேலதிகாரி பிரச்சனை, நமக்கு மேலே உள்ளவங்களுடைய டார்ச்சர், இந்த மாதிரி விஷயம்லாம் நடந்திருக்கும். தொழிலில் கடை வச்சிருக்கீங்களா, கஸ்டமர் சரியாக அமையாமல் இருக்குது, ஒரு தொழிலை முதலீடு பண்ண முடியாமல் இருக்கிறது, இந்த மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த முடக்கங்கள், அதே போல் அதிலிருந்து வந்த தடை தாமதம், இதெல்லாமே வந்து இந்த புத்தாண்டில் உங்களுக்கு நிவர்த்தி ஆயிரும். ஏன்னா புத்தாண்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் என்ன பண்ணுறார், லாபஸ்தானத்துடைய 11ஆம் பாவத்துக்கு போகிறார். அப்போ தொழில் இனிமேல் கொடி கட்டு வரக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். தொழில் ரீதியான போட்டி பொறாமைகள் தீரும். தொழிலில் வந்து நீங்கள் எக்ஸ்டென்ஷன் பண்ணுறதோ, தொழிலை புதிதாக தொடங்குறதோ, இல்லை பழையபடியே நான் அந்த வேலையை பார்க்கலாமான்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அந்த பழைய தொழிலே வந்து அமைகிறதோ. அதே போல் சனி பகவான் எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன பண்ணுவார், எப்போவுமே என்ன பண்ணுவார், ஒரு எந்த விஷயத்தையுமே என்ன பண்ணுவார், சுலபமாக தான் செய்வார். ஆனால் இப்போ உங்களுக்கு என்ன பண்ணுவார், அதே எப்படி தொழிலை மந்தத்தன்மை கொடுத்தாரோ அதே அந்த சனி பகவான் இப்போ உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போகிறார். சேமிக்கும் ஆற்றலை கொடுப்பார். பணம் காசு இதை சேமிக்கும், தொழில் மூலமாக லாபத்தை கொடுக்க போகிறார். அப்போ இவ்வளோ நாள் தொழிலில் வந்து முடக்கத்தில் இருக்கிற சாமி, தொழிலில் வந்து கஷ்டப்படுறேன், தொழிலில் வந்து ஒழுங்காக பண்ண முடியல, என்னன்னே தெரியலை, எதுவுமே ஒரு விருத்தியே இல்லைன்னு சொல்லவங்களுக்கு இந்த வருட இந்த 12 மாதங்களில் வந்து என்ன தொழில் விருத்தி உண்டாகும். தொழிலில் முக்கியமான விருத்தி உண்டாகும். இந்த மாத தொடக்கத்திலே உங்கள் ராசிநாதன் வந்து சூரியோட சேர்ந்திருக்கார். கண்டிப்பாக பூர்வீகம் சார்ந்த இடத்துல இருந்த அந்த பிரச்சனை, குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம், திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக இந்த மாதங்களில் ஓடும். சரிங்களா? 1-2 மாதங்கள் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் மந்தத்தன்மையை கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் பகவான் நீசமாகும் பொழுது சில தடை தாமதத்தை கொடுக்கும். அது 1-2 மாதங்கள் தான். அது கடைசி எட்டாம் மாதம் 9ஆம் மாதம் அந்த மாதிரி சமயத்தெல்லாம் கொடுக்கும். சரிங்களா? மற்றபடி இந்த ஊட காலம் 80% மேசராசி என்பவர்களுக்கு தொழில் ரீதியான இருந்த பிரச்சனை தீரும். அதே போல் திருமணம் சார்ந்த விஷய தடைகள் தீரும். பணம் காசு விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குரு வக்கர நிவர்த்தி மிக சிறப்பானது ராசியில் இருக்கிறார். கண்டிப்பாக அந்த 4 மாதக்குள்ளே நீங்கள் எண்ணிய எண்ணமெல்லாம் நீடேறும். மே மாதத்துக்குள்ளே என்ன எண்ணம் நீடேறும். மே மாதத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் வருமானம் சார்ந்த விஷயத்தில் அதிகமாக கவனம் செலுத்துவீங்க. ஏன் சார் மே மாதத்துக்கு அப்புறம் சொல்றீங்க? ஏன்னா மே மாதத்துக்கு அப்புறம் ரிஷபத்துக்கு போகிறார் குரு பகவான், பயிற்சியாகி போயிடுவார். அப்போ இப்போ இருக்கும்பொழுது என்ன பண்ணுவார், உங்களுக்கு அந்த முதலீடு பண்ணுவதற்கான அந்த பணம் காசு விஷயத்தை கொடுப்பார். அதே போல் 12 ராகு இருக்கார். 12 ராகு இருக்கார், பயப்பட வேண்டாம். ராகு பகவான் உங்களுக்கு பிரம்மாண்டமாக கொடுப்பார். தொழிலை 2 தொழிலாக, அது 12ஆம் பாவங்கிறது வந்து இரு தொழில் அமைப்பு. சரிங்களா? முதல் தொழில் 10ஆம் பாகம் சிறப்பாக இல்லைன்னா 12ஆம் பாவ தொழிலை செய்யலாம். அப்போ 12ஆம் பாகம் 2ஆம் கட்ட தொழில். அப்போ ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க மறு ஒரு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி வரும். ஏற்கனவே ஒரு உத்தியோகம் மாட்டுங்க சாமி அப்படின்னா இன்னொரு அடிஷனலாக உத்தியோகம், ஒரு கடை கண்ணி வைக்கிறது வரும். அதே போல் இந்த ஒரு வீடு வச்சிருக்கேன் சாமி, இன்னொரு வீடு வாங்கலாமா, வீட்டோட வருது வாங்கலாமா, ஒரு இடங்காண்டி வாங்கலாமான்னா கண்டிப்பாக இடங்காசு வீடு இந்த மாதிரி வாங்குற அமைப்பை கொடுக்கும். 4-5 மாதத்தில் சுபமான செலவு, சுபமான நிகழ்ச்சி, இல்லத்தில் மகிழ்ச்சி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, குழந்தைகளுக்கு நல்ல கல்வி வாய்ப்பு, இதெல்லாமே இந்த ஒரு வருட காலம் கொடுக்கும். ஏன்னா மேசராசி என்பவர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு மிக சிறப்பான புத்தாண்டாக இருக்கும். ஏன்னா சனி போகிறது அவிட்டஞ்சாரம், ராகு போகிறது ரேவதி ப்ளஸ் புத்தட்டாய் சனி சாரம். அப்போ என்ன பண்ணுவார், சனி அவிட்டஞ்சாரம் போகும்போது உங்களுக்கு மண்ணு மனை யோகத்தை கொடுப்பார். கண்டிப்பாக இந்த ஒரு மே மாதத்துக்குள்ளே ஒரு மண்ணு மனையோ வீடு வாசலோ சொந்தமாக வாங்கக்கூடிய தன்மை, இல்லை வீடு கட்டி வாடகைக்கு ஃப்ளாட் விடுறது, இந்த மாதிரி ஒரு தன்மையை கொடுப்பார். ஏன்னா ரேவதி சாரத்தில் போகும்போது வாய் வைத்து பிழைக்கக்கூடியவர்கள், அதுபோல் தரவு வேலை பார்க்குறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் ராகு வந்து என்ன பண்ணுவார், நல்ல ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பார். அதாவது 12ஆம் பாவத்தில் இருக்கும்பொழுது நீங்கள் கொஞ்சம் தூரத்தில் ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுற சாமி கொஞ்சம் எட்டி வாங்கி போட்டிருக்கேன்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு நல்லதாக கொடுத்துரும். ஏன்னா முதல்ல நீங்கள் பண்ணியிருப்பீங்க, தரகு வேலை பார்க்குறவங்க ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களாம் என்ன ஆயிருக்கும் அப்படின்னா குரு வக்கரமாக இருக்கும்போது அது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து விற்று லாபத்தை பார்க்க முடியாது. கடந்த ஒரு 4 5 5 5 6 மாதங்களாகவே. இப்போ அந்த வக்கர நிவர்த்தி ஆனபோது நீங்கள் பேசுகிறது கரெக்டாக அந்த அமௌண்ட் வந்துடும், உங்களுக்கு லாபத்தை கொடுத்துரும். அதுபோல் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியவங்க அன்பர்கள் யாராக இருந்தாலும் மேசராசி அன்பர்கள் கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடு செல்லலாம்.
சரிங்களா? எல்லாமே கைவேல் வந்த பலனாக இந்த வருடம் கிடைக்கும். இந்த ஒவ்வொரு மாதமும் மற்றபடி இந்த மாதக்கோள்கள் இடப்பெயர்ச்சி ஆகும்பொழுது மாதத்தில் சில சில மாற்றங்கள் தான் இருக்கும். ஆனால் அந்த வருடக்கோள்கள் தான் உங்களுடைய பலனை தீர்மானிக்கும். இந்த 12 மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு 80% சுப பலனை மட்டும்தான் தரும். அதுக்கு முன்னாடி உங்களுடைய விதி ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. சரிங்களா? அதில் நான் சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான் எந்த நிலையில் இருக்கார், நமக்கு சுபமான நிலையில் இருக்காரா, வக்ரமாக இருக்காரா, அஸ்தமனமாக இருக்காரா, நீசமாக இருக்காரா, அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் சொல்கிற எல்லாமே நடக்கும். அதான் உங்கள் விதி ஜாதகத்தில் உங்களுடைய விதி லக்கணாதிபதி எப்படி இருக்கார், யோகங்கள் எல்லாருக்குமே உண்டு. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஜாதகத்தில் அனைத்து யோகமும் இருக்கும். அது அவர் கிடைக்குமா கிடைக்காதா, அதுக்கு தான் நம்ம வந்து ஆஸ்ட்ரோ பார்க்குறோம். சரிங்களா? அப்போ அந்த விஷயத்தை பார்க்கும்போது உங்களுடைய கிரகங்கள் சுப நிலையில் இருக்குதா, நல்ல நிலையில் இருக்குதான்னு பார்த்துட்டு அது மாதிரி முடிவெடுங்க. கண்டிப்பாக மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு வருட காலத்தில் நீங்கள் மனதில் எண்ணி வைந்த அனைத்துமே நடக்கும். என்ன சார் இப்படி சொல்றீங்க? கண்டிப்பாக எழுதி வச்சுங்க. இந்த ஒரு வருட காலம், அதுவும் இந்த 5 மே மாதத்துக்குள்ளே உங்களுக்கு வர வேண்டிய அனைத்தும் வந்துடும். ஏதோ ஒரு வகையில் ஒரு தடை தாமதம் இருக்குது, யாரோ ஒரு முன்பு தெரிஞ்சிருக்க மாட்டாங்க, அவங்க மூலமாகவோ ஏதோ உள்ள ஒரு ஆசான் மூலமாகவோ யாரோ ஒரு மூலமாக அந்த பிரச்சனையை சால்வ் ஆவதற்கு உங்களுக்கு வந்து வழிவகை நீட்டி விடுவார். நல்ல காலம் நல்ல நேரம் வரும்பொழுது அனைத்தும் உங்களை தேடி வரும். இது ஒரு தேடி வரும் அந்த வருடமாக இந்த வருடம் வருது. 5 மாத காலங்கள் உங்களுக்கு அனைத்துமே வெற்றியை கொடுக்கும். அடுத்து வரக்கூடிய 5 மாதங்கள் உங்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயத்தில் வெற்றி கொடுக்கும். சரிங்களா? இடையில மாத கோள்கள் தான் பயிற்சி ஆகும். அது கொஞ்சம் முன்ன பின்ன என்ன ஆகும், இடம் சார்ந்ததா, வாகனம் சார்ந்ததா, திருமணம் சார்ந்ததா அப்படிங்கிறத நிர்ணயிக்குமே தவிர மற்றபடி இந்த ஒரு வருட காலத்தில் உங்களுக்கு அனைத்திலுமே ஒரு சுபமான நிகழ்ச்சி கண்டிப்பாக நடந்தேறும். அதுவும் மண்ணு மனை சார்ந்து கண்டிப்பாக உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அதே போல் வண்டி வாகன சேர்க்கை, ஒரு புதுசாக வந்து ஒரு வயவழி வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் 45 நாள் இருப்பார். அப்போ உங்கள் ராசிநாதன் வந்து என்ன பண்ணுவார், இப்போ பாக்கியாதிபதியாக இருக்கார். கண்டிப்பாக இந்த வருடம் அவர் வந்து ஆரம்பித்த உடனே உங்களுக்கு அரசு சார்ந்த விஷயத்தில் ஒரு லாபம், அரசாங்கம் மூலமாக ஒரு ஆதாயம், வண்டி வாகன சேர்க்கை, பூர்வீகத்தில் ஒரு வீடு வாசம் வாங்குறது, பூர்வீகத்துக்கு திரும்ப போகிறது, இந்த மாதிரி விஷயத்த முதல் முதல் மாதம் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். போக போக உங்கள் அனைத்திலுமே வெற்றி பெறும் மாதமாக சனி பகவான் உங்களுக்கு தொழில் ரீதியான வெற்றியை, தடை தாமத்தை நீக்கி வெற்றியை பெற்றுக் கொடுப்பார். ஆக மொத்தம் இந்த ஒரு காலம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக மேசராசி அன்புகளுக்கு ஒரு பொற்காலமான காலமாக அமையும். கண்டிப்பாக உங்களுக்கு இதில் வந்து எந்த ஒரு பாதிப்புமே வராதுங்க. இவ்வளவு நாள் கஷ்டப்பட்ட உழைப்புக்கு உங்களுக்கு பலன் கிடைக்க போகுது. இந்த ஒரு வருஷ காலம் நம்பி துணிஞ்சு நீங்கள் செய்ய வேண்டியதை செய்யுங்க. இதை தொடங்கலாமா தொடங்கலாமா டவுட்டில் இருந்திருப்பீங்க, அதெல்லாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். இந்த ஒரு காலம் உங்களுக்கு நல்ல காலம், அதை பயன்படுத்திக்கங்க. அதே போல் அதுக்கு முன்னாடி உங்களுடைய சுய சாதத்தை பார்த்துக்கோங்க. என்ன தசாபுத்தி நடக்குது, எந்த கிரகம் எங்கே இருக்குது, என்ன தொழில் செய்யலாங்கிற ஒரு ஆலோசனையை பெற்றுக்கிட்டு நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக அனைத்திலுமே லாபத்தை இந்த வருட காலம் உங்களுக்கு அனுபவித்து தருவீர்கள்.